தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நான் இன்னைக்கு மைசூரில் அமைந்திருக்கக்கூடிய மைசூர் அரண்மனை, ரொம்ப பிரபலமான ஒரு அரண்மனை, அதுவும் மிகவும் முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு கூட இந்த இடத்த நம்ம சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த அரண்மனை பற்றிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நீங்களும் அப்படியே சுற்றி பாருங்கள். நமக்கு முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு பெரிய பார்க்கிங் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ 2 வீலர் பார்க்கிங் இருக்குது, 4 வீலர் பார்க்கிங் இருக்குது. போர்டு வந்து பார்த்தோன்னா முன்னாடி வச்சுருக்காங்க. 2 வீலருக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதே மாதிரி 4 வீலருக்கு வந்து 30 or 40 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் நிறுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து நமக்கு ஒரு என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம அலோவ் பண்ணுவாங்க. 3 இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ இந்த என்ட்ரன்ஸை தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு இப்போ வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணி விட்ருப்பாங்க. டிக்கெட் கவுண்டர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 120 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே குழந்தைங்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 70 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபாரினர்ஸ் அந்த மாதிரிலாம் தனித்தனியாக இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து பார்த்தோம்னா 120 ரூபா, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா 70 ரூபா. ரொம்ப பெரிய அளவுலேயே இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மைசூர் போகிறவங்க வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமாக இந்த அரண்மனை அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா போய் பார்த்துட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் அந்த இடத்த எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா 2.3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தோன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மைசூர் ஜங்ஷன்லேருந்து வரீங்க அப்படின்னா 2.1 கிலோமீட்டர் வந்து பார்த்தோன்னா டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இதோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டாலும் எவ்ரிடே வந்து பார்த்தோம்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் டைம் வந்து பார்த்தோன்னா 5:30 வரைக்கும் ஓப்பன்லேயே தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோன்னா சவுண்ட் அண்ட் லைட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஷோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் வந்து 7 PM அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா அவைலபிள் இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா எல்லா டைமுமே பண்ண மாட்டாங்க. ஒரு சில அந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தோம்னா லைட் ஷோ அப்படிங்கிறது வந்து இருக்காது. மற்ற டைமில் வந்து பார்த்தோன்னா நமக்கு போனால் பார்க்க முடியும். அதே மாதிரி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு செப்பல் ஸ்டாண்ட்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அரண்மனை ஃபுல்லாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. அரண்மனைக்குள்ளேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பழங்கால பொருட்கள் வச்சுருப்பாங்க. அப்புறம் மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்களாக இருக்கட்டும், நிறைய ஓவியங்கள் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பாட்டுவாங்க. சிலைகள் சிற்பங்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பழங்காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 14ஆம் நூற்றாண்டில் இந்த இடத்துல வந்து அரண்மனை அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. அதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து மரத்தால் செய்யப்பட்ட ஒரு அரண்மனையாக வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த அரண்மனை வந்து பார்த்தோம்னா தீ பிடிச்சி எரிஞ்சதாகவும் அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா பல்வேறு மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அதுவுமே 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனையே கிடையாது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதுப்பிச்சுட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அரண்மனை வந்து பார்த்தோம்னா மரத்தாலான அரண்மனை வந்து தீப்பிடிச்சி எரிஞ்ச பிறகு புதுசாக வந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த அரண்மனை அப்படிங்கிறத வந்து கட்டியிருக்காங்க.
அதாவது அப்போதைக்கு இருந்த இளவரசி வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட திருமணத்தின் போது தான் அந்த மரத்திலான அந்த அரண்மனை அப்படிங்கிறத வந்து எரிஞ்சதாக சொல்கிறாங்க. அதாவது 1897 வந்து அது எரிஞ்சதாகவும் அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தோன்னா இந்த புதிய அரண்மனை கட்டுறோம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே மன்னர்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தவங்க, அவங்க ராணிகள் இருந்தவங்க வந்து பார்த்தோன்னா நிறையா வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து வச்சுருப்பாங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த பீரியடில் வந்து பார்த்தோன்னா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த அரண்மனைக்கான கட்டிட வேலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 வருடங்கள் வந்து நடந்திருக்கு. அதாவது 1897 ஸ்டார்ட் பண்ணி 1912 தான் வந்து பார்த்தோம்னா இதோட கட்டிட பணி அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா முடிச்சிருக்காங்க. ஸோ கட்டினவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஜா கிருஷ்ண ராஜேந்திர உடையார் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா பிரிட்டிஷ் கட்டிட கலைஞர் உதவியோட வந்து இந்த அரண்மனையை கட்டினதா சொல்கிறாங்க. இந்த அரண்மனைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட 6 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க சுற்றுலாக்காக. அது மட்டும் இல்லாமல் இங்கே கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தசரா அப்படிங்கிறதான். ஸோ தசரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அரண்மனையில் மிக சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. முன்னாடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தசரா அந்த டைமில் வந்து யானை மேலே வந்து தங்க பலாக்கில் ராஜாக்களை வந்து கூட்டிகிட்டு வர்றது வந்து வழக்கமாக இருந்ததாமா. ஸோ இப்போ வந்து அதுக்கு பதிலாக வந்து துர்க்கை அம்மன் சிலையை வச்சு யானை மேலே வந்து அந்த தங்க பலக்கில் வச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த அரண்மனையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 14 கோவில்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. நிறையா கோபுரங்கள் இருக்குது, பெரிய பெரிய கோயில்களையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லாமே வந்துன்னா தனித்தனியாக டைமிங் இருக்குது. இந்த கோவில் அதாவது இந்த அரண்மனை கட்டி முடிக்கிறதுக்கான செலவு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 41.5 லட்சம் ரூபாய் வந்து அந்த 1897லேருந்து 1912 அந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தோம்னா தேவைப்பட்ட மாதிரி இருந்திருக்கு. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து பார்த்தோன்னா வாயிலேருந்து அதாவது மிகப்பெரிய ஒரு மைதானம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தர்பார் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடம் இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா மல்யுத்த மைதானம் இருக்கும். அப்புறம் அந்தப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 175 அறைகளுக்கு மேலே வந்து இந்த அரண்மனையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதோட பரப்பளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஹெக்டேர் அளவுக்கு வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த அரண்மனையோட கோபுரத்தோட உயரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தரைமட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 145 அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து 1930 வந்து இந்த அரண்மனை வந்து விரிவுபடுத்துறதாக வந்து பார்த்தோன்னா தகவல் தெரிவிக்கிறாங்க. கட்டிடக்கலை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இதை வந்து இந்து, அப்புறம் முகலாய, அப்புறம் ராஜ்பூத் அப்படின்னு சொல்லிட்டு கோதிக் பாணி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆர்கிடெக்சர்ஸ் வந்து பார்த்தோன்னா மிக்ஸ்டாக தான் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இந்த 5 மாடி கட்டிடமாக இருக்கட்டும், அப்புறம் இந்த 3 அடுக்கு கட்டிடம் அப்படின்லாம் நிறையா சொல்கிறாங்க. அதை எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பளிங்கு கற்களால் பண்ண மாதிரி தான் இருக்குது. வேலைப்பாடம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. இவங்க தான் இந்த கட்டின ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மெயின் மண்டபத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட ஹைட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நீளம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 245 அடி நீளமும் அதே மாதிரி 156 அடி அகலமும் கொண்டதாக வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் அமைச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது முக்கியமான வளாகம் அப்படிங்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த அரண்மனை சுற்றி வந்து பார்த்தோம்னா 3 கேட்டு வந்து பார்த்தோம்னா வச்சுருப்பாங்க. ஒரு சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு வாசல் இருக்கும். அது வந்து தசரா டைமில் விஐபிக்காக மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்களாமா. அதே மாதிரி தெற்கு பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா பொதுமக்களுக்காகவும், மேற்கு பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா தசரா டைம் அந்த டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுருக்கதா சொன்னாங்க. உள்ளே சுற்றி முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். நம்ம வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னாலும் சின்ன கார்டன் இருக்கும். பெரிய கோவில்களே வந்து பார்த்தோம்னா ஒரு 3-4 கோயில் வந்து அந்த அரண்மனைக்குள்ளேயே இருக்குது. அங்கே மைசூரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டுலேருந்தே இந்த மைசூர் அந்த மகாராஜா வம்சம் அப்படிங்கிறவங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பேரரசுக்கு கீழே வந்து கப்பம் கட்டின மாதிரி இருந்திருக்காங்க. அதாவது ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா அவங்களாம் கப்பம் கட்டின மாதிரி இருந்திருப்பாங்க போல். அந்த டைம்லேயே வந்து உலக பணக்காரங்களில் அங்கே மைசூர் மகாராஜாவும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம உள்ளே சுற்றி முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டுருக்கோம். இங்கே ஒரு விஷ்ணு கோயில், ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது முன்னாடி பெருசாக. அதே மாதிரி உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டீ காஃபி அப்புறம் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருந்தது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா விற்றுட்டும் இருந்தாங்க. இந்த பக்கம் அந்த கேட் வந்து பூட்டி இருந்தது. அதனால் நம்ம ரிட்டர்ன் தான் திரும்பணும். இந்த இது வரைக்கும் வந்து பார்த்துக்கலாம். சும்மா சுற்றி பார்க்குறவங்க வந்து பார்த்துக்கலாம். பெருசாக இந்த பக்கம் எதுவும் இருக்காது. அதே மாதிரி ஒரு சைடு வந்து நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம் அப்படின்னா திருப்பி உள்ளே போகிறதுக்கு வந்து நம்ம சுற்றிட்டு தான் வரணும். அதனால் ஃபுல்லாக பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா நம்ம உள்ளே சுற்றி பார்க்குறதெல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு தடவை அந்த சைடுலேருந்து எக்ஸிட் ஆகிட்டீங்க அப்படின்னா திருப்பி சுற்றிட்டு என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீக்கெண்டில் போனீங்க அப்படின்னா கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட அதை சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் டைம் ஆகும். நீங்கள் தசரா டைமில் போட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த மைசூர் அரண்மனை பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.